வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் நடைபெற்று ஏறத்தாழ ஒரு வாரமாகிவிட்டது. ஆனால் இந்த நேரம் வரையிலும் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதற்கு மோடி அமித்ஷாவால் முடியவில்லை. உண்மையான குற்றவாளிகளை பிடிப்பதற்கு மோடி அமித்ஷா ஆர்எஸ்எஸ் ஆட்சியால் இந்த நேரம் வரையிலும் முடியவில்லை. இப்போ இதனால இந்த உண்மையான குற்றவாளிகளை கண்டறியும் வரை இந்தியாவிற்குள் ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இன்று வரையிலும் நீடித்து கொண்டிருப்பது நீடித்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பயங்கரவாதிகள் மதத்தை கேட்டு கொலை செய்தார்கள், கலீமா சொன்ன சொன்னார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் வந்தது. அப்படி என்றால் பயங்கரவாதிகளுடைய நோக்கம் என்பது இந்தியாவுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பது என்பது. அப்படி என்றால் உண்மையான அந்த பயங்கரவாதிகளை கண்டறியும் வரை இந்தியாவிற்குள் ஒரு பதட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதற்கு சாட்சியமாக இரண்டு சம்பவங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கல்புர்கி என்று சொல்லக்கூடிய இடத்தில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம். என்ன அப்படின்னா, இரவில் கல்புர்கியில் இருக்கக்கூடிய சாலைகளில் பாகிஸ்தான் கொடிகள் பதிப்பிக்கப்படுகிறது. கடைசியில் நீங்கள் காலையில் பார்த்தா எல்லாருமே அதிர்ச்சியாக இருக்கிறாங்க, என்னடா ரோடு முழுசாக பாகிஸ்தான் கொடிகள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. சரி, இதனுடைய உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படின்னு இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி நடக்கக்கூடிய அவர்களுடைய தலைமையிலான காவல்துறை விசாரிக்கிறது. விசாரித்த பிறகு அங்கே காஷ்மீர், அதாவது மன்னிக்கவும், பாகிஸ்தான் பதாகைகளை பாகிஸ்தான் கொடிகளை அங்கே பதித்தவர் யார் அப்படின்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ் விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் காவல்துறை பிடிக்கிறது. பிடிச்ச பிறகு அவங்கள்ட்ட கேட்குறானுங்க, எதுக்குடா நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்னு. அது நாங்கள் வந்து பகல்காமில் நடந்த தாக்குதலுக்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்புகளை காட்டுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல தான் நீங்கள் மிக முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இப்போ கல்புர்கி என்று சொல்லக்கூடிய இடத்தில் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர்கள் பாகிஸ்தான் கொடிகளை எதற்காக அங்கே வந்து பதிப்பிக்கிறார்கள்? அதற்கான காரணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் முஸ்லீம்கள் பெரும்பான்மையான இடத்துல இந்த கொடியை பதிப்பதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும். என்ன அப்படின்னா, இங்கே பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்ததற்கு பிறகும் இங்கே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல பேர் இருக்கிறார்கள் என்கிற விதத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை இவர்களால் உருவாக்க முடியும் என்கிற திட்டம் இதற்கு பின்னால் இருந்திருக்கக்கூடும். நான் என்ன கேட்குறேன்னா, இது காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, காவல்துறை உஷாராக இருந்ததுனால இதை செஞ்சது ஆர்எஸ்எஸ் விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்னு பிடிக்காமல் இருந்தோம்னு வைங்க, உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய முடியாமல் இருந்தது அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். என்ன நடக்கும்? இந்த நேரத்தில் அந்த பகுதியில் மிகப்பெரிய கலவரம் வெடித்திருக்கும். ஒன்றுமில்லை, இது உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்திருந்தால் இதை விடுங்க, காங்கிரஸ் ஆட்சி நடப்பது இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதே கர்நாடகாவில் இந்த சம்பவம் நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கோயில்களில் பசுவினுடைய தலையை அறுத்து வைப்பது, கோயிலுக்குள் மலம் வீசுவது. சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற கோயிலுடைய முகப்பு பாகம் முழுவதுமாக எரிந்தது. அதில் என்னென்னு குண்டு வீசியிருக்கிறானுங்க. குண்டு வீசுனதில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன், அவன் அவன் தான் குண்டு வீசியிருக்கிறான், அவன் சம்பவ இடத்துல செத்துருக்கிறான். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரியான சம்பவங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ்காரர்களாக இருக்கிறார்கள். இப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? இப்போ நான் இப்போ முதல்ல சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, உண்மையான குற்றவாளிகளை கண்டறியும் வரை ஒரு மிகப்பெரிய பதட்டம் நீடித்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு உதாரணத்தை சொன்னேன். இந்த பதட்டம் நீடிக்க வேண்டியது யாருக்கு தேவையாக இருக்கிறது? பதட்டம் நீடிக்கும் பட்சத்தில், இந்த பதட்டம் கலவரமாக மாறும் பட்சத்தில், இதன் மூலமாக வாக்கு வங்கி அரசியலில் அதிகாரத்தை அறுவடை அதிகாரத்தை அறுவடை செய்து கொண்டிருப்பவர்கள் யார் இப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இதற்கான பதிலும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போது இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய திட்டம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இந்திய மக்களுக்கு இன்றைக்கு இந்திய மக்களால் இன்றைக்கு எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். இப்போது இந்தியாவுடைய புகழ்பெற்ற ஒரு பத்திரிகை த ஹிந்து, உங்களுக்கெல்லாம் தெரியும். சுதந்திர போராட்ட காலத்திலிருந்தே இந்தியாவில் பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து விரட்டுவதில் பத்திரிகை ரீதியாக மிகப்பெரிய அளவில் களத்தில் நின்று போராடிய மிக முக்கியமான பத்திரிகை. அந்த பத்திரிகை என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தலைப்புச் செய்தியை போட்டிருக்கிறாங்க. என்ன தலைப்புச் செய்தி அப்படின்னா, இந்தியா வந்து பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானின் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். அது நமக்கு தெரியும். பல்வேறு ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, இப்படி பல்வேறு விஷயங்கள். பாகிஸ்தானும் அதே மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்கு, சில ஒப்பந்தங்களை ரத்து செஞ்சிருக்கு. இது மாதிரி இனிமேலாக எங்களுடைய நாட்டின் வான்வழி மீது விமானங்கள், இந்திய விமானங்கள் பறக்க தடை, இது போன்ற விஷயங்களெல்லாம் பாகிஸ்தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை ஒரு செய்தியாக ஹிந்து பத்திரிகை போட்டிருந்தது. உடனடியாக ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நீங்கள் இது வந்து பாகிஸ்தான் பத்திரிகைன்னெலாம் நினச்சிடாதீங்க அப்படின்னு ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு செய்தியை போடுறார். உடனடியாக த ஹிந்து பத்திரிகையினுடைய தற்போதைய பொறுப்பாளர் மாலினி பார்த்தசாரதி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். நீங்கள் பாருங்கள், பத்திரிகைகள் எப்படி இங்கே வந்து நடத்தப்படுகின்றன ஆர்எஸ்எஸ்ஆல் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. எமர்ஜென்சி காலகட்டம் எல்லாம் இல்லை, நல்லா யோசிச்சுங்க. இது வந்து நடந்துட்டுருக்கு. இது மட்டும் இல்லை, நீங்கள் கல்புர்கியில் நடந்தது இந்த சம்பவத்தை விட்டு இன்னொரு சம்பவம் ஆக்ராவில் நடந்தது. ஆக்ராவில் ஒரு இஸ்லாமிய இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். செஞ்சதுக்கு பிறகு ஒருத்தன் வீடியோ போடுறான். அவன் என்ன சொல்கிறான்னா, பெகல்காமில் இருபத்தாறு பேரை பயங்கரவாதிகள் கொலை செய்தார்கள் அல்லவா, அதற்கு பதிலடி இது, இருபத்தாறுக்கு நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு பேரையாவது கொலை செய்வோம் அப்படின்னு வீடியோ போடுறான். இவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நொடி வரையிலும் அவன் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, பீகாருக்கு வந்து மோடி போகிறார் இல்லையா? காஷ்மீருக்கு போகலை, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, உயிரிழந்தவர்களுடைய உறவினர்களை போய் பார்க்கவோ அதெல்லாம் மோடி பண்ணலை. மோடி நேராக என்ன பண்ணுறாரு, பீகாருக்கு போகிறார். போய் இந்த செய்தவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்று சொல்கிறார். அது சரிதான். ஆனால் என்ன சொல்லணும், இதை வைத்து யாராவது இங்கே இந்தியாவுக்குள்ள நமக்கு இந்திய மக்களுக்கு இருக்கக்கூடிய மத ஒற்றுமையை அல்லது இந்தியா மன்னிக்கோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மதச்சார்பின்மைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய விதத்தில் யாராவது ஏதாவது செயல்பட்டாங்கன்னா அவங்களை கடுமையாக தண்டிப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஒற்றுமையாக இருக்கணும் இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை, அமைதிக்காகவும் நல்லிணக்கத்திற்காகவும் ஒரு வார்த்தை மோடி பேசுவார் அப்படின்னு இந்திய சமூகம் எதிர்பார்க்குது. ஆனால் அது நடக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னா, காஷ்மீர் சம்பவம் நடக்குது, சவுதி அரேபிய பயணத்தை ரத்து செய்கிறார், நேராக இங்கே வர்றாரு, வந்து பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு துவக்க புள்ளியை வைக்கிறார். இப்போ இதுதான் நடந்திருக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் இந்த சம்பவத்தை தொடர்ந்து இங்கே வந்து இந்தியாவுக்குள்ள ஒரு பதட்டத்தான ஒரு சூழலையே உருவாக்க வேண்டிய தேவை யாருக்கும் இருக்கிறது இல்லையா? நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த உண்மையான குற்றவாளிகளை கண்டறியும் வரை இந்த பதட்டம் நீடித்து கொண்டிருக்கும். ஏன்னா இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ குற்றவாளிகளை எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டிய பொறுப்பு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ் ஆட்சிக்கும் இருக்கிறது இல்லையா? இல்லை என்றால் நான் மீண்டும் சொல்கிறேன், பயங்கரவாதிகள் நடத்திய இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னால் அவங்க அவர்களுக்கு ஒரு அஜெண்டா இருந்தது. இதை வைத்து காஷ்மீரிலும் சரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலும் ஒரு மிகப்பெரிய கலவரங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய திட்டம். அதற்கு மோடியும் அமித்ஷாவும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதுதான் இந்திய சமூகம் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.